பொன்னாரும் தில்லை புலியூர் வெண்பாவிற்கு பன்னாளும் ஏத்திப் பணிகுவாம் நன்னாரி கக்கும் சரப் பூங்கடுக்கையான் ஈன்ற கற்பகக் குஞ்சரப் பூங்கழல். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். திருவரங்கம் இராசவேலர் செண்பக தமிழ் அரங்கின் மூலமாக இந்த புதிய ஆண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முதல் கூட்டத்தில் உங்கள் அனைவரையும் இந்த காணொளியின் வாயிலாக சந்திப்பதில் அடியேன் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த ஓராண்டாக நாம் தொடர்ந்து சிதம்பரம் என்னும் திருப்புலியூர் வெண்பா என்கின்ற ஒரு அரிய வகையிலான இலக்கியத்தினை குறித்து அனுபவித்து வருகின்றோம். ஆதி மும்மூர்த்திகளிலே ஒருவரான மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் இயற்றிய இந்த நூல் நாம் முன்னமே சொன்னபடி நூறு வெண்பாக்களை கொண்டது. அந்த நூறு வெண்பாக்களும் நான்கு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே முதல் இருபத்தைந்து திரிவாகவும், அடுத்த இருபத்தைந்து யமகமாகவும், மூன்றாவது இருபத்தைந்து சிலேடையும் திரிவாகவும், கடைசி இருபத்தைந்து சிலேடை அதனோடு ஒரு உவமை, அதற்கு பிறகு திரிபு என்கின்ற வகையிலும் மிகச் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. கடந்த ஓராண்டாக தங்கு தடையின்றி எந்தவிதமான இடர்பாடுகளும் இல்லாமல் இந்த இராசவேலர் செண்பகத் தமிழ் அரங்கின் மூலமாக மாதந்தோறும் முதல் கூட்டத்திலே நாம் இந்த அருமையான சிதம்பரம் என்கின்ற திருப்புலியூர் வெண்பாவினை நாம் அனுபவித்துக் கொண்டிருந்தோம். ஓராண்ட தொடர் சொற்பொழிவினை இன்று நாம் நிறைவு செய்ய இருக்கின்றோம். இந்த கூட்டம், இந்த பொழிவு திருப்புலியூர் வெண்பாவின் நிறைவு பொழிவாக அமைய இருக்கிறது என்பதை அடியேன் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். பொன்னம்பலத்திலே ஆடும் நடராஜ பெருமானின் பொற்பாதங்களை வணங்கி அவனது திருவருளால் இதுகாரும் நாம் இந்த அருமையான இலக்கியத்தை அனுபவித்து வந்தோம். அதன் நிறைவு பகுதியாக இன்று நாம் இரண்டே இரண்டு பாடல்களை மட்டும் கேட்டு அவை சொல்ல வருகின்ற புராண வரலாற்றினையும் அழகிய திரிபு, யமகம் ஆகிய இரண்டு வகையினையும் நாம் இன்று காண இருக்கின்றோம். முதலாவதாக இந்த திரிபு என்கின்ற வகையிலே நமக்கு மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் இரண்டு செய்திகளை சொல்கின்றார். இன்று நாம் காண இருக்கின்ற பாடலிலே இரண்டு செய்திகள். முதலாவது, திருவெண்காடு என்கின்ற அருமையான ஊரிலே பிறந்த ஒரு சிவனடியார், அவர் பெயர் சேந்தன். இந்த சேந்தனார் என்கின்ற சிவனடியார் மிகவும் உள்ளன்போடு சிவத்தொண்டு செய்து வாழ்ந்து வருகின்றார். இந்த சேந்தனார் பட்டினத்தாரோடு நெருக்கமாக இருந்தவராக அறியப்படுகின்றார். இவர் பின்னாளிலே இந்த திருவெண்காட்டிலே சைவ மடத்தை நிறுவி அந்த மடத்தை நிர்வகித்து அந்த நாட்டினை ஆண்ட சோழ மன்னனால் மங்கலமாக நிலம் தானமாக பெறப்பட்டு அந்த ஊர் இன்றளவும் சேந்தமங்கலம் என்ற பெயரோடு விளங்குவதாக நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். அப்பேற்பட்ட சேந்தனார் எப்பேற்பட்ட சிவத்தொண்டராக இருந்து முக்தி அடைந்தார் என்கின்ற வரலாற்றினை நமக்கு மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் சொல்ல வருகின்றார். இந்த திருவெண்காட்டிலே பிறந்த சேந்தனார் சிவத்தொண்டு செய்து வாழ்ந்து வரும் காலை ஒரு நாள் அவர் மிகவும் வறுமையில் ஆட்பட்டு பசி கொடுமையினால் தவித்து குழந்தைகளும் மனைவியும் உணவு ஆகாரம் இல்லாமல் தவித்து கொண்டிருந்த நாளிலே அவருடைய இல்ல துணைவியார் தன்னுடைய திருமாங்கல்யம், இந்த தாலி என்று அழைக்கப்படுகின்ற திருமாங்கல்யத்தை கழற்றி சேந்தனாரிடம் கொடுத்து, இதனை விற்றாவது இன்று நம் குடும்பம் பசியாற வேண்டும், அதற்கு ஆவன செய்யுங்கள் என்று சொல்லி சேந்தனாரிடம் மாங்கல்யத்தை கொடுத்து அனுப்புகின்றார். அந்த திருமாங்கல்யத்தினை விற்று அதை பணமாக்கி அதிலே புல்லரிசி வாங்கி அந்த அரிசியை வீட்டிற்கு கொண்டு வந்து சமைத்து அனைவரும் உண்ண தயாராகின்றார்கள். இவருடைய பக்தியை உலகுக்கு உணர்த்த விரும்பிய சிவபெருமான் ஒரு சிவனடியார் வேடத்திலே வாசலுக்கு வந்து யாசகம் கேட்டு, கடும் பசியோடு இருக்கின்றேன் சேந்தனாரே, எனது பசியை தாங்கள் ஆற்ற முடியுமா என்று கேட்டபொழுது சேந்தனார் சிறிதும் தயங்காமல் தன்னுடைய மக்கள் மனைவியின் பசியையும் மறந்து தன் பசியையும் மறந்து வந்திருந்த சிவனடியார் பசியினை போக்குவதே தலையாய செயல் என்று உணர்ந்து அந்த சிவனடியாராக வந்திருந்த சிவபெருமானுக்கு தான் சமைத்த புல்லரிசியை வழங்கினார்.
அவருடைய பக்தியை மெச்சி சிவபெருமான் அவருக்கு முக்தியை கொடுத்து தன்னிடத்தே சேர்த்து கொண்டதாக நாம் சேந்தனார் வரலாற்றிலே பார்க்கின்றோம். இந்த வரலாற்றினையும் இரண்டாவதாக மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் நமக்கு சொல்ல வருகின்ற வரலாறு, இந்த திருவரங்கம் இராசவேலர் செண்பகத் தமிழ் அரங்கு இருந்து தமிழை வளர்த்து அருமையான பணியை செய்து கொண்டு வரும் இந்த திருச்சி மாநகரிலே நான் பிறந்து வளர்ந்த என் திருச்சி மாநகரில் அடையாளமாக விளங்குகின்ற மலைக்கோட்டை என்று அழைக்கப்படுகின்ற தாயுமான சுவாமி ஆலயம் இங்கே உள்ளது. இந்த தாயுமான சுவாமி மட்டுவார் குழலம்மை இறைவனை குறித்தும் மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் தன்னுடைய திருப்புலியூர் வெண்பாவிலே குறிப்பிடத் தவறவில்லை. இந்த திருச்சி மாநகர் குறித்தும் தாயுமான சுவாமி குறித்தும் அவர் தன்னுடைய திருப்புலியூர் வெண்பாவிலே பதிவு செய்திருக்கின்றார் என்பதை மிகுந்த கர்வத்தோடும் பெருமையோடும் திருச்சி மாநகரிலே பிறந்து வளர்ந்தவனாக நான் சொல்வதில் பெருமைப்பட்டுக் கொள்கின்றேன். நாம் முன்னமே சொன்னபடி இங்கே கோயில் கொண்டுள்ள தாயுமான சுவாமிகளுக்கு மிக பெரிய ஒரு உணர்வுபூர்வமான ஒரு வரலாறு உண்டு. இதே திருச்சிராப்பள்ளியிலே ஒரு வணிகர் குலத்திலே தோன்றிய ஒரு பெண் சிவத்தொண்டு செய்து வாழ்ந்து வரும் காலை திருமணமாகி செல்வச் செழிப்போடு வாழ்ந்து வருகின்ற ஒரு பெண் தான் கருவுற்றிருந்த காலத்திலே அவளுக்கு தொண்டு செய்வதற்காக அந்த வணிக குலத்து பெண்ணின் தாயார் தன்னுடைய சொந்த ஊரிலிருந்து தன்னுடைய மகளுக்கு பிரசவம் பார்ப்பதற்காக வந்து கொண்டிருந்த பொழுது காவிரி கரைபுரண்டு ஓட அந்த நதியை தாண்ட முடியாமல் பரிதவித்து நின்றார் அந்த பெண்ணின் தாயார். இங்கே பிரசவ வலி எடுத்த இந்த பெண், சிவபெருமானே, இந்த உலகிற்கு தந்தையாக இருந்து அனைவரையும் காப்பாற்றி வரும் நீ ஒரு தாயாகி எனக்கு இந்த பிரசவ வேதனையை மீட்டு தரமாட்டாயா என்று கேட்டபொழுது சிவபெருமான் அந்த பெண்ணின் தாய் உருவிலே நேரிலே வந்து அந்த பெண்ணிற்கு பிரசவம் பார்த்து நல்ல குழந்தையை பெறுவதற்கு அருள் புரிந்ததாக இந்த தாயுமான சுவாமி ஆலயத்திற்கு ஒரு உணர்வுபூர்வமான வரலாறு உண்டு. இன்றளவும் சுகப்பிரசவம் வேண்டி மக்கட்பேறு வேண்டி இதே தாயுமான சுவாமி ஆலயத்திற்கு எங்கள் ஊரான திருச்சி மாநகருக்கு வரும் பக்தர்கள் ஏராளம். இந்த தாயுமான சுவாமி இந்த பெண்ணிற்கு பிரசவம் பார்த்த வரலாற்றினையும் மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் குறிப்பிடத் தவறவில்லை. இந்த இரண்டு செய்திகள், சேந்தனார் என்கின்ற சிவனடியார் வரலாற்றினையும் தாயுமான சுவாமி பிரசவம் பார்த்த வரலாற்றினையும் நமக்கு தன்னுடைய முதல் வெண்பாவிலே எடுத்தாள்கின்றார். சிற்ககன தற்சொரூப சீரகத்தை சேந்தனுக்கு புற்கையிட்டு காட்டும் புலியூரே என்று சொல்கின்றார். ஞானாகாச சொரூபமாக விளங்கும் சிவபெருமான் இந்த சேந்தன் என்கின்ற சிவனடியார் புல்லரசியை கொடுத்ததனால் தன்னிடத்தே அவரை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் வாழ்கின்ற சிதம்பரத்தில் இருக்கின்ற புலியூரே என்று குறிப்பிடுகின்றார் என்று சொல்லி இரண்டாவது அடியிலே இருக்கின்ற திரிவிலே அவர் தாயுமான சுவாமி வரலாற்றினை சொல்கின்றார். நற்கொடிக்கோர் தாயுமானார் கொடியார் தங்கள் வினை கொடி ஒழியார் என்று சொல்கின்றார். நற்கொடிக்கோர் தாயுமானார் கொடியார் தங்கள் வினை தீங்கு ஒடியார் பாயுமானார் கொடியார் பற்று என்று வெண்பாவினை முடிக்கின்றார் மாரிமுத்து பிள்ளை அவர்கள். அதாவது நற்கொடிக்கோர் தாயுமானார், நல்ல ஒரு பெண்மணிக்கு தாயும் ஆகி வந்த சிவபெருமான் கொடியார் தங்கள் வினை தீங்கு ஒடியார் என்று சொல்கின்றார். கொடியவர்களுடைய தீவினைகளை ஒழிக்காதவராகிய சிவபெருமான் பாயுமானார் கொடியார் பற்று என்று வெண்பாவினை முடிக்கின்றார். தாயுமானார் கொடியார் தங்கள் வினை என்று சொன்ற அடியிலும் இரண்டாவது அடியிலே பாயும் ஆண் ஆர் கொடியார் என்றால் பாய்ந்து ஓடும் ரிஷபத்தை தன்னுடைய கொடியிலே தாங்கி இருக்கின்ற சிவபெருமான், இடபக்கொடியோன், ரிஷபத்தை கொடியிலே கொண்டவன் என்று சிவபெருமானுக்கு ஒரு பெயர் உண்டு. தாயுமானார் என்ற வரியிலே அந்த பெண்ணிற்கு தாயான வரலாற்றினையும், பாயுமானார் கொடியார் என்றால் பாயும் ஆண் ஆர், பாய்ந்து ஓடும் ஆண் ஆர் என்றால் அந்த ரிஷபம், கொடியார், அந்த ரிஷபத்தை கொடியிலே கொண்ட சிவபெருமான் என்கின்ற அருமையான வரலாற்றை நமக்கு மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் இந்த திருபின் மூலம் கையாள்கின்றார். சிற்ககன தற்சொரூப சீரகத்தை சேந்தனும் முன் புற்கையிட்டு பெற்ற புலியூரே நற்கொடிக்கோர் தாயுமானார் கொடியார் தங்கள் வினைத்தீங்கு ஒடியார் பாயுமானார் கொடியார் பற்று என்று வெண்பாவினை அமைக்கின்றார். இது திரிபு என்கின்ற வகையிலே நாம் பார்த்தோம். இரண்டாவது வகை நாம் சொன்னபடி யமகம். இந்த யமகத்திலே நமக்கு மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் சொல்ல வருகின்ற வரலாறு இரண்டு செய்திகளை சொல்கின்றார்.
முதலாவது அஷ்டதிக் பாலகர்கள் என்று அறியப்படுகின்ற எட்டு திக்கிற்கு தலைவர்களாக இருக்கின்ற இந்திரன், யமன், நிருதி, அக்னி, வாயு, வருணன், ஈசான்யன் என்று அழைக்கப்படுகின்ற அஷ்டதிக் பாலகர்கள். இந்த எட்டு திக்கு பாலகர்களும் ஒவ்வொரு திக்கிலேயும் இருந்து சிவபெருமானை பூஜித்து முக்தி பெற்றனர் என்பது புராண வரலாறு. இந்த வரலாற்றினை நமக்கு சொல்கின்றார் மாரிமுத்து பிள்ளை அவர்கள். இரண்டாவதாக, சிவபெருமான் திருநெல்வேலியிலே இருக்கின்ற தாமிர சபையிலே எப்படி எழுந்தருளி இருக்கின்றார் என்கின்ற செய்தியை நமக்கு சொல்ல வருகின்றார். இது நாம் பலரும் அறிந்திராத ஒரு செய்தியாக அமைகின்றது. பஞ்ச சபைகள் என்று அழைக்கப்படுகின்றது சிவபெருமானுடைய சபைகள். சிதம்பரம் பொற்சபை, மதுரை வெள்ளி சபை, திருக்குற்றாலம் சிற்சபை, திருநெல்வேலி தாமிர சபை, திரு ஆலங்காடு ரத்ன சபை என்று பஞ்ச சபைகளை கொண்டு விளங்குகின்றது சிவபெருமானுடைய சபைகள். இதிலே திருநெல்வேலியிலே இருக்கின்றது தாமிர சபையாக நாம் பார்க்கின்றோம். அங்கே நெல்லையப்பராக கோயில் கொண்டிருக்கின்றார் சிவபெருமான். ஒரு நாள் வேதங்கள் எல்லாம் சேர்ந்து சிவபெருமானிடம் ஒரு கோரிக்கை வைத்தன. இந்த ஊழிக்காலம் வரும்போது, இந்த உலகம் அழிந்த பின்பு நாங்கள் உங்களுடைய திருநடனத்தை இந்த தாமிர சபையிலே இருந்து நாங்கள் பார்க்க வேண்டும். அப்படி பார்ப்பதற்கு நீங்கள் எனக்கு எங்களுக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று இந்த வேதங்களே சிவபெருமானிடம் கோரிக்கை வைக்கின்றன. அப்போது சிவபெருமான் அவர்களுக்கு வேதங்களுக்கு அருள் பாலிக்கின்றார். நீங்கள் ஊழிக்காலம் முடிந்த பிறகு திருநெல்வேலியிலே மூங்கில் காடாக கோயில் கொள்ளுங்கள். இந்த மூங்கில் காட்டிலிருந்து நான் தோன்றி உங்களுக்கு மகனாக பிள்ளையாக உங்களிடமிருந்து தோன்றி மக்களுக்கு தாமிர சபையாக அருள் பாலிப்பேன் என்று சிவபெருமான் சொல்கின்றார். இப்படி சிவபெருமான் அருள் கிடைக்க பெற்ற வேதங்கள் ஊழிக்காலம் முடிந்த பிறகு திருநெல்வேலியிலே மூங்கில் காடாக வானுயர வளர்ந்து நிற்கின்றன. அந்த மூங்கிலிருந்து தோன்றி சிவபெருமான் இன்றளவும் நமக்கு தாமிர சபையிலிருந்து நெல்லையப்பராக அருள்பாலிக்கின்றார் என்பது மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் நமக்கு சொல்ல வருகின்ற செய்தி. இந்த இரண்டு செய்தியினையும் மிக அழகாக ஒரு வெண்பாவிலே யமகத்தை கொண்டு அமைக்கின்றார் மாரிமுத்து பிள்ளை அவர்கள். அதிலே இந்த அஷ்டதிக் பாலகர்களை குறித்து அவர் சொல்லும் பொழுது மிக அழகாக வார்த்தையை அமைக்கின்றார். ஆசை எட்டினுக்கு இறையும் ஆசை எட்டி ஆசை விட பூசையிட்டு போற்றும் புலியூரே என்று சொல்கின்றார்.
இந்த ஆசை என்கின்ற ஒரே சொல்லை மூன்று இடங்களிலே வெவ்வேறு பொருளிலே பயன்படுத்துகின்றார். ஆசை எட்டினுக்கு இரையும் ஆசை எட்டி ஆசை விட பூசையிட்டு போற்றும் புலியூரே பேசவெட்டா வேதாந்தரும் பரமர் விண்ணாடு அளந்த நெல்லை வேதாந்தரும் பரமர் வீடு என்று வெண்பாவினை முடிக்கின்றார். இதிலே நாம் அஷ்டதிக் பாலகர்களை குறித்து நாம் அவர் சொல்ல வருகின்ற செய்தியை நாம் பார்க்கும் பொழுது மிகவும் அழகாக இந்த ஆசை என்கின்ற ஒற்றை வார்த்தை, இந்த ஆசை என்ற சொல்லுக்கு மூன்று பொருள். இந்த முதலிலே வருகின்ற ஆசை திசை என்கின்ற பொருளை குறிக்கின்றது. இரண்டாவதாக வருகின்ற ஆசை அந்த அஷ்டதிக் பாலகர்கள் சிவபெருமானை பூஜிக்க வேண்டும் என்கின்ற மனதிலே கொண்ட ஆசையை குறிக்கின்றது. இந்த மூன்றாவதாக வருகின்ற ஆசை ஆசு என்ற தமிழ் சொல்லுக்கு குற்றம் என்ற ஒரு பொருள் இருக்கின்றது. அதனால்தான் பாடம் எடுப்பவர்களை ஆசிரியர்கள் என்று நாம் தமிழிலே சொல்கின்றோம். ஆசு என்றால் குற்றம், எரிதல் என்றால் அகற்றுதல். மாணாக்கர்களிடமிருந்து குற்றங்களை அகற்றி அவர்களை செம்மைப்படுத்துவதனால் ஆசு இரியன் என்ற சொல் புணர்ந்து ஆசிரியர் என்று ஆனதாக நாம் பார்க்கின்றோம். ஆசு என்றால் குற்றம், எரிதல் என்ற வினை சொல்லுக்கு அகற்றுதல் என்று பொருள். எனவே ஆசிரியர் என்றால் குற்றங்களை அகற்றுபவர் என்று நாம் பார்க்கின்றோம். இதுபோல முதலிலே வருகின்ற ஆசைக்கு திசை என்ற பொருளையும், இரண்டாவதாக வருகின்ற ஆசைக்கு மனதிலே எழும் அவா என்கின்ற பொருளையும், மூன்றாவதாக வருகின்ற ஆசைக்கு குற்றத்தை நீக்கி என்ற பொருளையும் மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் மிக அழகாக கையாள்கின்றார். ஆசை எட்டினுக்கு இரையும், திசை எட்டினுக்கு தலைவர்களாக விளங்குபவர்கள் ஆசை விட என்றால் ஆசை எட்டினுக்கிரையும் ஆசை பற்றி ஆசை விட, மனதிலே ஆசை எழுந்து தங்கள் மீது தங்களுடைய பிறவி பயன்களெல்லாம் குற்றங்கள் மலக்குற்றங்கள் எல்லாம் அழியுமாறு பூசையிட்டு போற்றும் புலியூரே என்றால் சிதம்பரத்தில் இருக்கின்ற இருக்கின்ற நடராஜ பெருமானை பூசை செய்து போற்றினார்கள் என்கின்ற வரலாற்றை நமக்கு மிக அழகாக சொல்கின்றார். அடுத்து வருகின்ற யமகத்திலே பேசவெட்டா வேதாந்தர் என்றால் பேசுதற்கரியவராக இருக்கின்ற வேதங்களுக்கு அந்தமாக இருக்கின்ற வேதாந்தர் என்றால் வேதத்திற்கு அந்தமாக இருக்கின்ற சிவபெருமான் என்ற ஒரு பொருள். பேசவெட்டா வேதாந்தர் உம்பர் அமர் விண்ணாடு அளந்த நெல்லை வேதாந்தரும் பரமர் வீடு. இதிலே முதலிலே வருகின்ற வேதாந்தர் என்றால் வேதங்களுக்கு அந்தமாக இருப்பவர் என்ற பொருள் வருகின்றது. அடுத்து வருகின்ற சொற்றொடர் பேசவெட்டா வேதாந்தர் உம்பர் அமர் விண்ணாடு அளந்த நெல்லை. உம்பர் என்றால் தேவர்கள், அந்த தேவர்கள் வாழ்கின்ற விண்ணாடு தேவலோகம். இந்த தேவர்கள் வாழ்கின்ற தேவலோகத்தை அளந்து நிற்கும் மூங்கில் காடுகள். இந்த மூங்கிலுக்கு தமிழிலே வேய் என்று ஒரு பொருள் இருக்கின்றது. வேய் என்றால் மூங்கில். எனவே வேதாந்தரும் பரமர் விண்ணாடு அளந்த நெல்லை வேய்தாம் தரும் பரமர் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். முதலிலே வருகின்ற வேதாந்தர் வேதத்திற்கு அந்தமாக இருப்பவர். அடுத்து வருகின்ற வேதாந்தர் என்றால் வேய்தாம் தந்த பரமர். வேய்தாம் என்றால் மூங்கில் தாம் தந்த பரமர். இந்த வேய் தாம் தந்த பரமர் என்று பிரித்து பொருள் கொண்டால் தாமிர சபையிலே மூங்கில் காட்டிலே தோன்றிய சிவபெருமான் என்கின்ற அழகான பொருள் வருகின்றது. ஆசையெட்டினுக்கிரையும் ஆசை பற்றி ஆசை விட பூசையிட்டு போற்றும் புலியூரே. பேசவெட்டா வேதாந்தர் உம்பரமர் விண்ணாடு அளந்த நெல்லை வேதாம் தரும் பரமர் வீடு என்று மிக அழகாக யமகத்தினை முடிக்கின்றார். இதிலே வேதாந்தரும் பரமர் வேதாந்தரும் பரமர் என்று நாம் ஒரே சொற்றொடர் வேறு வேறு பொருளிலே நாம் வருவதை பார்க்கின்றோம். அது மட்டுமல்லாது முதல் அடியிலே ஆசை என்ற சொல்லை மூன்று வகையாக கையாண்டதை நாம் பார்க்கின்றோம். இந்த சிவபெருமான் தாமிர சபையிலே மூங்கிலே இருந்து தோன்றிய வரலாற்றினை மகாபாரதத்திலே வில்லிபுத்தூர் ஆழ்வார் மிக அழகாக நாம் ஒரு பாரதத்திலே மிகவும் முக்கியமான படலமாக கருதக்கூடிய ஒரு இடத்திலே மிக அருமையாக கையாண்டிருக்கின்றார். நாம் கௌரவர்களின் தலைவனான துரியோதனனை கொடியவனாக, திரௌபதியை மானபங்கம் செய்பவனாக, வில்லனாகத்தான் நாம் பார்த்து பழகியிருக்கின்றோம். ஆனால் இதே துரியோதனன் சாதிய ஏற்றத்தாழ்வுக்கு எதிராக குரல் கொடுத்து கர்ணனை அங்கதேசத்து அரசனாக்கியது நாம் அனைவரும் அறிந்ததே. திரௌபதியின் சுயம்வரத்தின் பொழுது கர்ணன் தேரோட்டி மகன் என்ற காரணம் காட்டி ஒதுக்கப்படுகின்றான், சாதிய அடக்குமுறைக்கு ஆளாகின்றான். இப்படி கர்ணன் அவமானத்திலே கூனி குறுகி நின்ற பொழுது துரியோதனன் அவனுக்கு எதிராக அனைவரின் முன்பு சபையிலே அந்த அடக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுத்து கர்ணனை ஒரு தேசத்து மன்னனாக்குகின்றான். ஒரு யாரை நீங்கள் தேரோட்டி மகன் என்று ஒதுக்கி வைத்தீர்களோ அந்த தேரோட்டி மகனை நான் மன்னனாக்கி உங்களை விட உயர்ந்த அந்தஸ்தை தருகின்றேன் என்று சொல்லி கூனி குறுகி நின்ற ஒருவனுக்கு கௌரவத்தினை கொடுத்து வாழ்வினை அளித்தவனாக நாம் துரியோதனை மகாபாரதத்திலே பார்க்கின்றோம். இந்த இடத்தை பற்றி வில்லிபுத்தூர் ஆழ்வார் சொல்லும் பொழுது கர்ணனின் ஜாதியினை குறித்து ச விவாதம் எழுகின்றது. அப்போது துரியோதனன் அறிவார்ந்த ஒரு விஷயத்தை பேசுகின்றான். துரியோதனன் சொல்கின்றான், தூணிலே இருந்து நரசிங்கமாக மகாவிஷ்ணு தோன்றினார், தூணிலே இருந்து பிறந்தார் ஹரி. அந்த தூண் என்ன குலம் என்று பார்த்தோமா? மூங்கிலே இருந்து தோன்றினார் சிவபெருமான். அந்த மூங்கில் என்ன ஜாதி என்று நாம் பார்த்தோமா? இங்கே இருக்கின்ற துரோணாச்சாரியாரும் அகத்திய முனிவரும் ஒரு குடத்திலே இருந்து தோன்றினார்கள். அந்த குடத்தை இன்றளவும் நாம் போற்றுகின்றோம். அந்த குடம் என்ன ஜாதி என்று நாம் பார்க்கவில்லை. முருகப்பெருமான் சரவண பொய்கையிலிருந்து தோன்றினார். அந்த குளம் என்ன குலம் என்று நாம் பார்க்கவில்லை. இப்படி இறைவனாக போற்றப்படுபவர்கள் எங்கெங்கிருந்தோ பிறந்தார்கள். அவற்றிலெல்லாம் நாம் ஜாதி மதங்களை பார்ப்பதில்லை. ஆனால் ஒரு அந்த இறைவன் படைத்த படைப்பான மனிதன் பிறந்த ஒரு குலத்தை வைத்து ஒருவரை இழிவுபடுத்துதல் எப்படி சரியாகும்? நீங்கள் எல் யாரை குலத்தை காட்டி இழிவுபடுத்தினீர்களோ அவனை இப்பொழுதே நான் அங்கதேசத்தை மன்னனாக்குகின்றேன் என்று சொல்லி கர்ணனுக்கு முடிசூட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒடுக்கு முறைக்கு எதிராக குரல் கொடுத்து கர்ணனை உயர்ந்த அந்தஸ்திற்கு கொண்டு சென்று போற்றினான் துரியோதனன். இந்த படலத்தை சொல்லும் போது வில்லிபுத்தூர் மிக அழகாக சொல்கின்றார். அரிப்பிறந்ததன்று தூணில் ஹரனும் வேயிலானான், பறவை உண்ட முனியும் இப்பரத்துவாசன் மைந்தனும் ஒருவையின் கண் முன் பிறந்தது, உன் சரத்தில் அரியவேலும் முருகவேலும் அடிகளும் பிறந்ததே என்று சொல்கின்றான். அரி பிறந்ததன்று தூணில் ஹரன் வேயிலானான், சிவபெருமான் மூங்கிலிருந்து தோன்றினான். அரி பிறந்ததன்று தூணில் அரணும் வேயிலானான், பறவை உண்ட முனியும் என்றால் அந்த கடலை உண்ட முனியான அகத்தியனும் இந்த பரத்வாசன் மைந்தனான துரோணாச்சாரியாரும் குடத்திலிருந்து தோன்றினார்கள். அந்த குடம் என்ன ஜாதி என்று நாம் பார்க்கவில்லை. அரியவென்றி முருகவேலும் அடிகளும் பிறந்ததே என்று நல்ல உரை எடுத்து எம்பி ஏனை இழிவினோடு ஒன்று நின்ற ஆடகத்தை ஓட வைக்கும் ஆறுபோல் அன்று சூதன் மதலை தன்னை அங்கமன்னனாக்கினான் மின்தயங்கு முடிகவித்து வேந்தெலாம் வியக்கவே என்று இந்த சிவபெருமான் மூங்கிலிருந்து தோன்றிய வரலாற்றினை சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக மேற்கோள் காட்டி அழகாக விவரிக்கின்றார் வில்லிபுத்தூர் ஆழ்வார். இப்படி சிவபெருமான் மூங்கிலிருந்து தோன்றியதை பல இடங்களிலே பல புலவர்கள் கையாண்டிருக்கின்றார்கள். இதையே நம் மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் தன்னுடைய யமகமாகிய வெண்பாவிலே மிக அழகாக கையாண்டிருக்கின்றார்.
இப்படியாக யமகம், திரிபு, சிலேடை என்று பல வகையான பாடல்களை இயற்றி அதற்கு நயம் சேர்த்து பல புராண வரலாறுகளை சொல்லி அதன் கருத்துக்களை சொல்லி இந்த மனித சமுதாயத்திற்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் மிக அளப்பரிய தொண்டினை செய்தவராக நாம் மாரிமுத்தா பிள்ளை அவர்களை நாம் பார்க்க வேண்டும். ஆதிமும்மூர்த்திகளிலே ஒருவரான மாரிமுத்தா பிள்ளை கர்நாடக சங்கீத கீர்த்தனைகளை மட்டும் இயற்றியார் என்று நாம் பார்க்காமல் அவர் தமிழ் உலகிற்கு கொடுத்திருக்கின்ற இந்த அரிய வகை வெண்பா இலக்கியத்தை நாம் அனைவரும் போற்ற வேண்டும். இதே புலியூர் வெண்பா கல்லூரிகளிலே தமிழ் பாடமாக முன்னர் இருந்ததாக என்னுடைய நண்பர் ஒருவர் சொன்னார். ஆனால் இன்று அது எந்த அளவிற்கு கல்லூரி மாணவர்களுக்கு பாடமாக இருப்பது என்பது நமக்கு தெரியவில்லை. இப்படி ஒரு இதை ஒரு சமய நூலாக பார்க்காமல் தமிழ் நயம் சொல்கின்ற ஒரு அருமையான ஒரு நூலாக பார்த்தால் நாம் இதை அனுப அனைவரும் அனுபவித்து ரசித்து போற்றப்பட வேண்டிய ஒரு நூலாக நாம் இதை பார்க்கின்றோம். நூறு வெண்பாக்கள், அதை நான்கு வகையாக பிரித்து புலவர்க்கு வெண்பா புலி என்று சொல்வார்கள். வெண்பா எழுவது அவ்வளவு சுலபம் அல்ல. ஆனால் அந்த வெண்பாவிலே பல வகையான நயங்களை புகுத்தி நம்முடைய மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் மிக அழகாக நமக்கு இந்த நூலை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த நூலிற்கு பின்னால் ஒரு சிறிய வரலாறு உண்டு. மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் அவருடைய மகன் சித்த சுவாதீனமின்றி மனநலன் பாதித்து இருந்த பொழுது நடராஜ பெருமான் மீது தில்லை அம்பலத்திலே அமர்ந்து இந்த நூறு பாடல்களையும் ஒரே மூச்சில் எழுதி முடித்து அதற்கு மறுநாள் தன்னுடைய மகன் சித்த சுவாதீனத்திலிருந்து மீண்டதாக நாம் இதை வரலாற்றிலே பார்க்கின்றோம். அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு மனதிலே ஏற்படுகின்ற சஞ்சலங்களை போக்குகின்ற ஒரு அருமையான ஒரு நூலாக இது அமைந்திருக்கின்றது. எனவே இப்பேற்பட்ட ஒரு அரிய வகை இலக்கியத்தை வெளிக்கொண்டு வந்த தினமணி நாளிதழின் தமிழ்மணி இணைப்பிற்கும் இந்த நூலினை குறித்து ஒரு சிறிய கட்டுரையாக எழுதி அது இன்று இந்த இராசவேலர் செண்பகத் தமிழரங்கிலே ஓராண்டு தொடர் சொற்பொழிவாக ஒரு மிகப்பெரிய தமிழ் பணியை செய்வதற்கு வித்திட்ட பெங்களூரிலே வாழும் முனைவர் மீனாட்சி பாலகணேஷ் அம்மையாருக்கும் என்னுடைய பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி ஒரு அரிய வகை இலக்கியத்தை இந்த அரங்கிலே எனக்கு பேச வாய்ப்பளித்த திருவரங்கம் இராசவேலர் செண்பகத் தமிழரங்கிற்கும் ஆசுகவி அரசர் இராசவேலர் ஐயாவையும் மனதில் போற்றி இந்த அரங்கின் பொறுப்பாளராக விளங்கும் திருமிகு இளங்கோவனார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து ஓராண்டாக இதனை கேட்டு அனுபவித்து தகுந்த நேரத்திலே பின்னூட்டங்களை வழங்கி என்னை செம்மைப்படுத்த உதவிய அனைத்து ரசிகர் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நூலினை அனைவரும் படித்து போற்றி இதனை உலகறியச் செய்வோம் என்ற ஒரு வேண்டுகோளை உங்களிடம் விடுத்து, குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் வினித்த முடையெடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே, மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே, மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. வாழிய செந்தமிழ், வாழ்க இராசவேலர் செண்பகத்தமிழ் அரங்கம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.